ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் கல்வி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான அனைத்து வீடியோக்களும் ஒரே இடத்தில் எப்படி பார்ப்பது என்பதையும் அதை மாணவர்களுக்கு எப்படி ஷேர் செய்வது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மொபைல் ஃபோனில் இருக்க யூடியூப் ஆப்பை டச் பண்ணுங்கள். இப்போ இது போல் ஒரு பேஜ் வரும். அதில் மேலே இருக்க சர்ச் பாரில் கல்வி தொலைக்காட்சி அஃபிஷியல் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இப்போ இது போல் ஒரு பேஜ் வரும். அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறத டச் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அவங்க போட்ட வீடியோஸ் கொஞ்சம் இருக்கும், ஆனால் எல்லாம் இருக்காது. அதனால் நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினச்சோன்னா அங்கே மேலே இருக்க வீடியோஸ் அப்படின்றத டச் பண்ணுங்கள். இப்போ இது போல் ஒரு பேஜ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸும் இருக்கும். ஆனால் நமக்கு இதில் ஸ்டாண்டர்ட் வைஸ்க்கு இருக்காது. நமக்கு ஸ்டாண்டர்டாக அதோட சப்ஜெக்ட் வந்து தனித்தனியாக வேணும் அப்படின்னு நினச்சோன்னா இதில் மேலே இருக்குது பாருங்கள், ப்ளேலிஸ்ட் அப்படின்னு இருக்குல்ல, இந்த ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்கள், அந்த ப்ளேலிஸ்ட்குள்ளார போங்க. இதில் சப்ஜெக்ட் வைஸ் கிளாஸ் வைஸ் இருக்கும் வீடியோஸ்லாம். இதில் நமக்கு எந்த கிளாஸ்க்கு எந்த சப்ஜெக்ட் வேணும் அப்படின்றத பார்த்து நம்ம செலக்ட் பண்ணி அதுக்குள்ளார போகணும். இப்போ நான் ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளார போய் 10th சயின்ஸ்க்கான வீடியோஸை ஓப்பன் பண்ணுறேன். அலகு 1 இயக்க விதிகள் பகுதி 1 அப்படின்ற வீடியோ இப்போ ப்ளே ஆகுது பாருங்கள். இப்போ இந்த வீடியோக்கு ஷேர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது, அதை டச் பண்ணுங்கள். இப்போ வாட்ஸ்அப் காமிக்கும். அந்த வாட்ஸ்அப்பை டச் பண்ணி யாருக்கு அனுப்பணுமோ அவங்களுக்கு அனுப்பிக்கலாம். இதே போல் கல்வி தொலைக்காட்சியை பற்றின செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு இருக்க ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.